Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த பன்னெண்டு ராசிக்கு எது மாதிரியான யோ யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட நிறைவேற்ற இருக்கும். ஏன் இவங்க உழைப்பாங்கன்னா, இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க புதனா வர்றாரு. இப்ப எதுலையுமே ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. ஒரு வேலை கொடுத்தா அதை நல்லா ஆக்டிவிட்டா டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அது இல்லாம ஆறாவது ராசினால எப்போதுமே தொழில் தொழில் வேலை உத்தியோகம் இதை பத்தியே மைண்டு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். கன்னி லக்னமா இருந்தாலும் சரி, கன்னி ராசியா இருந்தாலும் சரி.
என்றுமே இளமையான தோற்றம் இருக்கும். ஏன்னா இங்க புதன் உச்சமாகிறார்ல, வயசு ஆனாப்புல உங்கள்கிட்ட இருக்காது. பார்க்க இள வயசு மாதிரி நல்லா தோற்றம் உள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. வயதான மாதிரி இருக்கும், ஆனா வயசு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கக்கூடிய தோற்றங்கள், இளமையான தோற்றங்கள், ஒரு ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு இவங்க இருக்க இருக்கிற இடத்துல பாருங்க எல்லாமே கலகலப்பா இருக்கும். அந்த இருக்கக்கூடிய இடமே வீடு, இடம், பூமியா இருக்கணும், எல்லாமே கலகலப்பா வச்சுக்குவாங்க. ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உள்ளவங்க யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரர் தான். ஒரு தைரியம் குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி நல்லா பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் கன்னி ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனால எல்லா வேலையும் பொது பலனை கொடுக்குறேன். ஏன்னா பொதுவாக இந்த புரட்டாசி மாசங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதம். ஏன்னா புதன் வந்து கன்னி ராசியில உச்சமாகும் போது பெருமாளுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க கிடைக்கக்கூடிய மாதம் எதுனா அந்த கன்னிராசி தான். கன்னிராசியில புதன் உச்சமாகறானா அந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க புரட்டாசி மாசம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாசம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க அப்போ பொதுவாக கன்னி ராசியிலே பாருங்க, சூரியன், புதன், கேது மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தை சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்பராசியில ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவானுக்கு கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதாவது இந்த புதன் பகவான் வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு, அதாவது துளாராசிக்கு வர்றாரு. இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மூன்றாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் கன்னி ராசிக்கு இந்த உள்ள காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகிறார். கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் ராசி அதிபதி உச்சமாகிறது மிக சிறப்பு. இதுல ஒரு யோகம் ஒண்ணு இருக்குது. இந்த புரட்டாசி மாசத்துல கன்னி ராசிக்கு என்ன யோகம்னா புத ஆதித்ய யோகம்பாங்க. அதாவது சூரிய பகவானும் புதன் பகவானும் இணையும் போது புத ஆதித்ய யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. இது பயங்கரமா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், பயங்கரமான ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த மாசத்துல நீங்க முழுக்க முழுக்க பெருமாளை மட்டும் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த புரட்டாசி மாசங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாசம். அப்ப அந்த பெருமாள் வழிபாடு பண்ணும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பொதுவா இந்த மாசத்துல பாருங்க, சூரிய பகவான் உங்க ராசியில தான் முழுக்க முழுக்க இருப்பார். முழுக்க முழுக்க சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல உங்க ரா ராசியில தான் இருப்பாரு. என்னை பொறுத்தவரையும் சூரியன் வந்துட்டா உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. அப்ப கன்னிராசி எவ்வளவு ஒரு கஷ்டத்தை கண்டு தாண்டி வந்தீங்க. கன்னிராசி வார்த்தையை சொல்ல தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்க ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல தான் கடுமையான விரைய செலவு பார்த்தவங்க யாருன்னா கன்னிராசி என்பவர்கள் தான்.
எடுத்து பாருங்க. கண்டிப்பா கன்னிராசிக்காரங்க மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், வேலை உத்தியோகம் கிடைக்கல, வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகிட்ட பிரச்சனை. ஏன்னா இங்க புதன் வக்ரமா இருந்தார். பார்க்குற வேலையில பிரச்சனை, வேலை உத்தியோக அதிகாரிகிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு ஸ்கோர் பண்ண முடியல, எல்லாமே ஒரு மந்தமா ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். ஏன் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை சரியில்லை, நல்லா பேசியிருப்பாங்க, திடீர்னு உங்களோட மன வருத்தங்கள், இது எல்லாமே இந்த ஒரு மாசம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஒரு மாசம் ரெண்டு மாசம் பாருங்க, இவங்களுடைய சிந்தனை சரியா இல்லை. தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகம், எல்லா எல்லா விஷயத்தையும் பாருங்க, கன்னிராசிக்காரர் ஒரு தடுமாற்றத்தை பார்த்துட்டாங்க. இனிமையாச்சும் நமக்கு நல்ல காலம் பிறக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. ஆனா இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதையை பயணிக்கிறீங்க. ஏன் சிங்கமான கிரகம் எது? சூரிய பகவான். சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு? சிங்கத்தோட சிம்பிளை கொடுத்துருப்பாங்க. அந்த அதிபதியான சூரிய பகவான் உங்க ராசியில பலமாறார். உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமாகிறார். அப்ப எல்லாமே உங்களுடைய பாதை வெற்றி பாதையா மாறும். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. முதல் பாயிண்ட் நான் என்ன சொல்வேன், அறிவு கூர்மை பயங்கரமா கூடும். இப்ப படிக்காத குழந்தையோட இப்ப படிப்பு கல்வி பாத்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கும். கல்வியில சாதிப்பாங்க, மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமா புதன் வந்து அந்த ஞான அறிவை கொடுத்துருவாரு. அப்ப எது எது சம்பந்தமா அந்த வழக்குலாம் இருக்கு பாத்தீங்களா உங்களுக்கு, எது எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் நிறைய ரொம்ப வருஷமா எனக்கு இழுத்துக்கிட்டே இருக்கு, இந்த ஏதாச்சும் ஒரு இறைவன் நமக்கு வழி கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அரசு மூலமாகவே உங்களுக்கு தீர்ப்பு நல்லா அனுகூலமா வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே ரிசல்ட் உங்க பக்கம் சாதகமா இருக்கும். இது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறவே மாறாது. அது மட்டும் இல்லாம அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் மாணவ மாணவிலாம் நான் பல வருஷமா அரசாங்க எக்ஸாமுக்கு எழுதுறேன், எனக்கு இன்னும் ரிசல்ட் கிடைக்கல, அரசாங்க வேலையே கிடைக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க பாருங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பா இப்ப உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கணும். இருந்தால் இப்ப பாருங்க கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை அனுகூலமா வரும். அரசாங்க சம்பந்தமா மூவ் பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க பாருங்க, அவங்க எல்லாத்துக்கும் சரி இப்ப அரசாங்க சம்பந்தமாக ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய நேரம் இந்த கன்னி ராசிக்கு வருது. அப்ப அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்குது. இதுல எந்த ஒரு தடையுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசாங்கம் சம்பந்தமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசியல்வாதிக்கு நான் சொல்றேன், நல்ல எதிர்காலத்தை சூப்பரா அந்த கன்னிராசிக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி நான் வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது மாதிரி எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, இந்த இடத்துல பூமியில பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை முடிவாகும், வீடு கட்டக்கூடிய யோகமும் வரும். ஏன் வரும், என்ன காரணம், ஏன் வீடு கட்டுவீன்னு அந்த யோகத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். நல்லா பாருங்க, குருவுடைய பார்வை இருக்கிறதுலே குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். யாருடைய கால்களை? செவ்வாயுடைய கால்களை வாங்கி பார்க்கிறார். இடம் வாங்கி நீங்க வீடு கட்டுவீன்னு சொல்றாரு.
இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. அப்ப வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா கடன் வாங்கியாச்சும் இவர் வீடு கட்டுவார் அப்படிங்கிற அமைப்பு இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு அமைப்பான ஒரு அனுகூலம் வருது. நான் கட்டி குறை கிடக்குது, அதான் மீண்டும் வேலை பார்ப்பேன், கண்டிப்பா அந்த வேலையை இப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க கன்னிராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் தொழில் இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க பாருங்க. இப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம் தொழிலை. உங்க ஜாதகத்துல பாக்கணும், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பார்க்கணும். தொழிலுக்குள்ள கிரகம் இப்ப திசையை நடத்துதா இல்ல புத்தியை நடத்துதான்னு பார்க்கணும். ஏன்னா சுய ஜாதகத்தை தான் ஃபர்ஸ்ட். நம்ம பிறக்கும் போது நம்ம என்ன கர்ம மீனை வாங்கிட்டு வந்திருக்கோம் அதை பார்த்துக்கிட்டு இந்த பலனை தூக்கி வைங்க, கரெக்டா மாறாது. இப்ப தொழிலுக்கு உள்ள நேரம் தொழிலுக்குள்ள அதிபதியான அந்த புதன் பகவான் தான். இப்போ உங்க ராசியில உச்சமாகறாரு. அப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா? நல்ல ஒரு ஞாபகத்தை ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்ப தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மைகள் நிறைய பேருக்கு பாருங்க. கணவன் கிட்ட ஒரு மன வருத்தம் வச்சு இனிமே இருக்காது. இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு சந்தோஷமான ஒரு அனுகூலத்தோட குடும்பத்தோட வாழக்கூடிய நேரம் இந்த கன்னி ராசிக்கு வருது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் சுபகாரியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டும் உத்தியமா இருக்கட்டும், பெண்களுக்கு நிறைய விஷயம் நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே தன்மானத்தோட வாழணுங்கிற எண்ணம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இவங்க யாருக்கிட்டுமே கை கட்டி நிக்க மாட்டாங்க. நான் தான்டா ராஜான்னு சொல்லி பேசக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. உங்களுக்கு ஏதோ ஒரு அரசாங்கம் மூலமாக அனுகூலம் கிடைக்குது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் ஏதோ ஒரு உதவி அரசாங்கம் மூலமாக உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் அந்த புரட்டாசி மாசம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள் அஸ்தனத்திற்காரர் தான். ஏன்னா இவங்க குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. ஒரு உயர் பதவி உங்களுக்கு கிடைக்குது. தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமா நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமானவங்க. இதுலயுமே தைரியத்தை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே சரி, எது வந்தாலும் நம்ம தைரியம் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை இருக்கும். இனிமே சித்திரத்துல பிறந்தவங்க எது எடுத்தாலும் வெற்றியா வருது. மெயினா பாருங்க, கட்டிடத்துறை, கலைத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, இது எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும் சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி நல்லா கிடைக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட நல்லா இருக்கு. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.